ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பராசக்தி இயக்குனர் சுதா கொங்கராவுக்கு கொடுத்த இன்டர்வியூவில் சூர்யா அவர்கள் இந்த படத்தில் நடிக்கதா இருந்தது, அவங்க ஏன் விலகுனாங்கன்ற ரீசனை சொல்லியிருக்காங்க. நான் சூர்யா சாரை வச்சு சூரரை போற்று பண்ணேன். அது 2020 வெளியாச்சு, ஓடிடியில் தான் வெளியானுச்சு. அதுக்கே ரசிகர்கள் நல்ல வரவேற்பை கொடுத்தாங்க. அந்த படத்துக்காக சூர்யா சாருக்கு சிறந்த நடிகருக்கான அவார்ட்லாம் கிடைச்சது. அப்படி இருக்கும்போது தான் அவருக்கு நான் பராசக்தி படத்தோட கதையை சொன்னேன். ஆனால் அப்போ அது பராசக்தின்ற டைட்டிலில் இல்லை, புறநானூறுன்ற டைட்டிலில் தான் வச்சு எடுத்திருந்தோம். அதை சொல்லும்போது அவருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அவர் கொஞ்சம் தாமதமாகவே ஆக்கிட்டு இருந்தார் ஷூட்டிங்காக. அவரும் தாமதமாக்கிக்கிட்டே இருந்தாலும் இந்த படத்தோட கதை எங்களை ஃபுல்லாக தூங்க விடல. எப்படியாச்சும் இந்த படத்தை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு முழு மூச்சோட இறங்கணும். அவர்கிட்ட நீங்கள் எப்போ டேட்டு கொடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு, எனக்கு கொஞ்சம் நிறைய படம் இருக்குது, அதனால நாங்கள் டேட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் கிடைக்கணும் போது, இல்லை எனக்கு செட் ஆகாது, நான் பண்ண இந்த படத்தை ஒரே மூச்சில் ஃபுல்லாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதா கொங்கரா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த படத்துலேருந்து சூர்யா சார் அவர்கள் வந்து வெளில போயிருக்காங்க. வேற யார் நடிச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சுதா கொங்கரா யோசிச்சுட்டு இருக்கும்போது மாவீரன் படத்தோட ப்ரொடியூசரான அருண் விஸ்வா அவர்கள், நீங்க சிவகார்த்திகேயனுக்கு ஒரு படம் பண்ணுங்க, அவருக்கு உங்களுக்கு கூட படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைன்னு சொல்லி சொல்லும்போது பராசக்தி படத்தோட கதையை சொன்னதும் ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த படத்துக்கு கமிட் ஆயிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சு பொங்கலுக்கு ஜனநாயகன் படத்து கூட மோத ரெடியா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஜனநாயகன் கூட போட்டி போடுதுன்னா இந்த படம் வெயிட்டான கண்டென்ட்டோட தான் வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா சார் இந்த படத்தில் கமிட் ஆகாத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போல சினிமா பத்தி ஆட்டான அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.